ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, வீடு நல்லா இருக்குது, உங்கள் ஊரெலாம் சுற்றி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஊர் வந்து என்னால் சுற்றி காட்ட முடியாது. வே அம்மா சொன்னாங்க, கேட்ட அந்த மாதிரி ஊரை வீடியோ எடுத்து போட போகிறோம் நம்பர். அம்மா சொன்னாங்க வேண்டாம், அந்த சைட்லாம் போகாத, ஏதாவது சொல்லுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்புறம் நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அம்மாவை பார்த்துக்குங்க, அம்மாவை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அம்மாவை நாங்கள் எல்லாமே நாலு பேருமே சேர்ந்து பத்திரமா நாங்கள் அம்மாவை நாங்கள் பார்த்துப்போம் எல்லாருமே. நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துங்க, உங்கள் அப்பா வந்து உங்கள் வயிற்றுல குழந்தையா பிறப்பாரு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 thanks அக்கா. எனக்கும் அந்த ஆசை தான், எங்கள் அப்பா வந்து என் வயிற்றுல குழந்தையா பிறக்கணும், எனக்கும் ரொம்ப நாள் ஒரு ஆசை. அந்த ஆசை எங்கள் அப்பா மூலியமாக நிறைவேறிச்சுன்னா நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுவேனே. எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் இந்த ஒரு வாரத்தில் நாங்கள் வர வியாழக்கிழமை ஒடிசாவுக்கு கிளம்பிடுவோம். ஏன்னா வயல் வேலை அங்கே நடக்குதுல்ல, மாமியார் மட்டும் தனியாக பண்ண முடியாது. ஆளுமெல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டாங்க. அப்புறம் அடுத்த வியாழக்கிழமை நாங்கள் திரும்ப ஒடிசாவுக்கு நாங்கள் போகிறோம். போயிட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் இருந்துட்டு வருவோம். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஒடிசாவுக்கு போனால் தான் தெரியும் திரும்பி எப்போ வரும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து அப்பாவுக்கு வந்து முப்பதுக்கு படிக்கிறோம்ல, அதனால் வீடு எல்லாமே நாங்கள் சுத்தம் பண்ண போகிறோம். நானும் அம்மா சேர்ந்து. பாப்பாவும் அம்மாவுக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லை. அம்மாவுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. முந்தானத்தில் அம்மா ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தாங்க. அப்பாவும் நினச்சி சாப்பிடாம அழுது ஒரு மாதிரியாக இருந்தாங்க. இப்போ அளவுக்கு அம்மாவுக்கு பரவாயில்ல. பாப்பாவுக்கு திரும்பி இப்போ உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. ஒரு மாதிரி லூஸ் மோஷன் மாதிரி போயிட்டு நைட் ஃபுல்லாக தூங்க முடியாமல் அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா. பாப்பாவும் கொஞ்சம் பரவாயில்ல. நேற்றுலாம் ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நானும் அம்மா பாப்பா மூணு பேரும் வீடை சுத்தம் பண்ண போகிறோம். சரி வாங்க, நாங்கள் எப்படி சுத்தம் பண்ண பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன வீட்டில் வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலைல ஒரு டைம் ஒரு கரெக்டாக எட்டு மணி போல் ஆகுது. சாப்பாடுக்கு உள்ளே தான் அடுப்பில் இங்கே தான் கேஸில் தான் வச்சுருக்கோம். ஏன்னா நேற்று செம்ம மழை பெஞ்சு நனைஞ்சிருச்சு வெளியே அடுப்பு. உள்ள அடுப்பில் நாங்கள் பண்ணலை, உட்காந்து வேர்த்துட்டு இருக்கோம். கொஞ்சம் கடப்பல்ல, அதுலேருந்து உள்ளே பண்ணிட்டேன். ரொம்ப எனக்கு வேலை இருக்குது. நாளைக்கு வந்து அப்பாவுக்கு வந்து முப்பதுக்கு படைக்கிறதில்ல, அதனால வீடை எல்லாமே நான் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், பின்னாடி எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். ட்ரெஸ்ஸு, பொம்மை, டெடி பேர், அம்மா புடவை எல்லாத்தையுமே அது எல்லாமே எடுத்து ஒழுங்காக மடித்து வைக்கணும். பாப்பாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. ரெண்டு பேருக்குமே நேற்று செம்ம ஜுரமே. பாப்பாவுக்கும் கொஞ்சம் லூஸ் மோஷன் போயிட்டு அவளுக்கு ரொம்ப கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்தால் இப்போ தான் எழுப்பி விட்டா போய் குளிக்க போயிருக்கா. அவள் குளிச்சுட்டு வந்தானே எனக்கு கொஞ்சம் மடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாள். வாங்க நம்ம ஒரு ஒரு வேலையை பார்க்கலாம். இப்போது வந்து அப்பா ஃபோட்டோக்கு லைட் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. நாங்கள் உள்ளே பார்த்தோம், முன்னாடி தெரியல. சரி இப்போ தான் இருக்குது, செட் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு கலருமே. இந்த இடத்த எல்லாமே அம்மா இப்போ தான் தொடச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டை தாங்க துணி மடிக்கிறதுக்காட்டி பொழுது போதுன்னு ஆகிடுங்க. இதெல்லாம் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, எங்களோட ட்ரெஸ்ஸு எப்படி கலைஞ்சு கிடக்குது பாரு எல்லாரையும்.
எல்லா ட்ரெஸ்ஸு இதுக்கப்புறம் எடுத்து வச்சு மடிக்கணுங்க. பாருங்கள், வீடு ஃபுல்லாக வெறிதாக இருக்குது. எல்லாத்தையுமே சேரில் நேற்று துவைச்ச துணிலாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அக்கா பொண்ணோட இது எல்லாமே எடுத்து அக்கா பொண்ணுக்கெலாம் தனியாக எடுத்து வச்சுட்டு, எங்கள் ட்ரெஸ்ஸு தனியாக, அம்மா ட்ரெஸ் தனியாக, பாப்பா ட்ரெஸ் தனியாக, தனித்தனியாக எடுத்து வச்சா கரெக்டாக இருக்கும்ல. அதனால எல்லாமே நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க நம்ம எடுத்து வைக்கலாம் எல்லாத்தையும். ஆல்மோஸ்ட் கபோர்டில் இருக்கிற துணி எல்லாமே பெட்ஷீட் தனியாக, அம்மா புடவை தனியாக, எல்லாமே தனியாக மடித்து வச்சாச்சு. இந்த பக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எங்களோட சுடிதாரு, அதுக்கப்புறம் பாப்பாவோட சின்ன பாப்பா ட்ரெஸ் எல்லாம் ரெண்டு பக்கெட் போட்டு வச்சுருக்கோம். ஷால்லாம் தூக்கி மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து இருக்கிறது அக்கா பொண்ணுங்க ட்ரெஸ்ஸு. ரெண்டாயிரம் ஷெல்ஃபு பத்த மாட்டேதுல, அதனால் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அம்மா எடுத்து க்ளீன் பண்ண வந்துட்டாங்க. இல்லையா வீடு எல்லாமே கூட்டி முடிச்சிட்டோம். சாமி ரூமே எதுவுமே எடுத்து வைக்கல. சாமி ரூம் வந்து அம்மா பாத்திரம் தானே எல்லாமே கட்டி போட்டு வச்சிருக்கு, அதனால் அப்படியே இருக்குதும் கீழே மட்டும் கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி முடிச்சாச்சு. இந்த ரூமுமே எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ஒரு அளவுக்கு நல்லா இல்லை, ஏதோ ஒரு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது மேலே கண்ணாடி இந்த ஷெல்ஃப் இருக்கோ அங்கே இருக்கிறது தான் எடுத்து வச்சுட்ருக்கோம். நானும் அம்மா பாப்பா மூணு பேரும். பாப்பாவுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆமாம், ஆ பெருக்கிட்டோம், எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்.
இது பெருகிட்டேதா? பெருக்குது.
இது மேலே இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். கண்ணாடி ஒரு மாதிரி அழுக்காக இருக்குல்ல, அதனால விபூதி போட்டு தொடச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். விபூதி விபூதி பூசிடலாம்.
உள்ளார.
ஆ தொட கண்ணாடியில் விபூதி பூத்து முடிச்சுட்டேன். அம்மா வந்து உள்ளே துடைக்கணும் துடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதான் நான் தொட அப்படின்னும். இன்னும் பாட்டி ஃபோட்டோ இருக்குல்ல, அதை கழட்டி வச்சுட்டு அந்த இடத்துல க்ளீன் பண்ணிடலாம். அங்கே இருக்கிற பொருள் எல்லாமே கீழே எடுத்து வச்சுட்டோம். ஒட்டனை தான் அதுக்கப்புறம் அடிக்கணும், அடிச்சிடலாம். இந்த இடத்துல க்ளீன் பண்ணி எல்லாமே எடுத்து அந்த சைடில் வச்சுட்டோம். இது அப்பாவோட ட்ரெஸ்லாம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் எடுத்து உதறிட்டு வைக்கணும். எறும்பு இருக்குது கொஞ்சம். அதுக்கப்புறம் கிச்சன் தான். கிச்சனில் வந்து டிவி வைக்கிற இடம் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே இருக்கிறது எல்லாமே எடுத்து கீழே போட்டோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து வெளில வச்சுட்டு நல்லா சோப் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து வைக்கணும். அடுப்பை கழட்டி கீழே வச்சு தேய்ச்சி முடிச்சுட்டு நான் துடைக்கணும். இங்கெல்லாம் சோப்பு பவுடர் போட்டு வச்சுக்கணும். கொஞ்சம் ஊறுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, பிசு பிசுன்னு இருக்குது. அதனால் இங்கே இருக்கிற மசாலா டப்பா என்ன டப்பா எடுத்து வைக்கணும். இதை நம்ம நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே போகலாம். ஒரு வழியாக மேலெலாம் அழகாக தொடச்சி முடிச்சாச்சு. எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். காஃபி தூள் வந்து அம்மா டப்பாலாம் கழுவிட்டு இருக்காங்க, அதை எடுத்துன்னு எடுத்து வைக்கணும். இது வந்து நேற்று சொன்னல, இது வந்து ஒட்டனை அடிக்கணும் கழுவணும்னு சொல்லிட்டு அம்மா இப்போ தான் கழுவி கொடுத்தாங்க. பிளேட்லாம் எடுத்து வச்சிடலாம் இப்போ பாத்திரத்தெல்லாம். இது வந்து கடலை பருப்பு ஊற வச்சோம் காலையில், இதுக்கப்புறம் தான் வெவிக்கணும் அது. ஓ அப்பா, ஒரு வேளை தண்ணி ஊற்றி கழுவி விட்டோம். ரொம்ப கொஞ்சம் டீலாம் அங்கே தானே சுட வைக்கிறோம், அது கீழே ஊற்றி ஒரு மாதிரியாக இருந்துச்சு பிசு பிசுன்னு. எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு இப்போ தான் கொஞ்சம் வீடு எனக்கே பிடிச்சிருக்கு. கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. எல்லாத்தையும் பிளேட்லாம் எடுத்து மேலே வச்சுட்டேன். ஊற்றி போட்டு கவுத்து. இன்னுமே குழம்பு பண்ணலை, பாப்பா தான் முட்டை குழம்பு பண்ண போகிறோன்னு சொன்னால் அவ வந்து தான் பண்ணுவாள். அப்புறம் தான் எல்லாத்தையும் இது பண்ணணும்.
இந்த வீடு எல்லாமே காஞ்சிருச்சு. லைட் போட்டுக்கலாம். எல்லாமே காஞ்சிருச்சு. இது வந்து எறும்பு நிறையா வருதா, அதனால எறும்பு சாக் பீஸ் போட்டு கிழிச்சி வச்சுருக்கோமே. அதான் ஃபஸ்ட் நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி முடிச்சாச்சு. நானுமே இப்போ குளிச்சுட்டு வந்தேன்னு பொட்டுலாம் வைக்கல, அதுக்கப்புறம் தான் நான் பொட்டு வைக்கணும். இங்கே வந்து நெட்ஒர்க் கிடைக்கவே மாட்டுது சுத்தமாக. நேற்று வாரம் நல்லா மழை பெஞ்சுதா, சரி சீக்கிரம் வீடியோ அப்லோட் பண்ணிடலாம், இப்போயே டைம் பத்தரை மணி ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரம் வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் சரி மேக்கப்லாம் பண்ண தேவையில்ல, அப்படியே வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கோம். நேற்று நான் வீடு காட்டியிருந்தேன்ல, வீடு சுத்தம் பண்ணிட்டு காட்டுறது நல்லா இருந்திருக்கும். நான் கொஞ்சம் அவசரப்பட்டு சரி முன்னாடி போட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.